மாற்கு இரண்டாம் அதிகாரத்திலே நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு சம்பவம் நடக்கிறது. இயேசுவானவர் மக்களுக்கு பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் பொழுது கூரையை பிரித்து கொண்டு ஒரு திமிர்வாதக்காரனை இலக் இறக்குகிறார்கள். இயேசு அந்த திமிர்வாதக்காரனுக்கு சுகத்தை கொடுக்கிறார். இந்த சம்பவம் மாற்கு புத்தகத்திலே மாத்திரம் இல்லை, இது லூக்கா சுவிசேஷத்திலும் இருக்கிறது. ஆனால் மாற்கு சுவிசேஷத்தில் இருக்கின்ற அந்த விஷயத்தை மாத்திரம் படிப்போம். பாஸ்டர் அருட்சன் தான் வாசிக்க போகிறார். மாற்கு இரண்டாம் அதிகாரம் ஒவ்வொரு வசனமாக வாசிப்போம். வாசிங்க.
சில நாட்களுக்கு பின்பு அவர் மறுபடியும் கப்பர்நகூமுக்கு போனார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டு உடனே வாசலுக்கு முன்னும் நிற்க இடம் போதாதபடிக்கு அநேகர் கூடி வந்தார்கள். அவர்களுக்கு வசனத்தை போதித்தார்.
ஓகே, உட்காருங்க பாஸ்டர். ரைட், இப்போ கவனிங்க. இப்போ என்ன நடக்கிறது? அநேக நாட்களுக்கு பிறகு அல்லது சில நாட்களுக்கு பிறகு இயேசுவானவர் மறுபடியும் கப்பர்நகூமுக்கு போகிறார். ஏனென்றால் அவருடைய ஊழியத்தை அவர் செய்யும் பொழுது அவர் தனது இடமாக நகரமாக ஏற்படுத்தி கொண்டது கப்பர்நகூமை. அவர் பிறந்தது பெத்லகேமிலே, நாலு ஆண்டுகள் வளர்ந்தது எகிப்திலே, அப்புறம் அவர் முப்பது வயது வரை வாழ்ந்தது நாசரேத்திலே. ஆனால் அவர் மூன்று வருடம் ஊழியம் செய்கிறார் அல்லவா? அந்த மூன்று ஆண்டுகள் மூன்றரை ஆண்டுகள் அவர் செய்த ஊழியங்களை அவர் செய்யும் பொழுது அவர் கப்பர்நகூமிலே இருந்து கொண்டு செய்தார். சரித்திரத்திலே நமக்கு சாதகங்கள் உண்டு. அவர் பேதுருவினுடைய வீட்டிலே ஒரு அறையை வாடகைக்கு எடுத்து தான் தங்கி இருந்தார் என்று. அதையெல்லாம் நிரூபிக்க இப்பொழுது எனக்கு நேரமும் கிடையாது, தேவையும் இல்லை. ஆனால் என்னோடு இஸ்ரவேல் வந்தவர்கள் யாராவது இருந்தால் உங்களுக்கு தெரியும். கப்பர்நகூமிலே வைத்து நான் அதை விளக்கப்படுத்துவேன். எப்படி நமக்கு ஆதாரபூர்வமாக தெரியும் பேதுருவின் வீட்டிலே தான் இவர் இருந்தார் என்று என்று. அப்போ கப்பர்நகூமிலே இருந்த ஒரு பெரிய வீடு யோனா என்கிறவருடைய வீடு. அது அந்த பழைய ஏற்பாட்டிலே மீன் விழுங்கியதே அந்த யோனா அல்ல, சீமோன் அந்திரேயா என்பவர்களுடைய தந்தையாகிய யோனாவினுடைய வீடு. ஏனென்றால் பேதுருவினுடைய அப்பா பெயர் யோனா. அந்த வீட்டிலே ஒரு அறையை வாடகைக்கு எடுத்து இயேசுவானவர் அங்கே தங்கி இருந்துதான் மூன்று வருடங்கள் ஊழியம் செய்கிறார். ஆகவே அவர் வீட்டில் இருக்கிறார் என்று அந்த வசனம் சொல்லுகிறதே, அப்போ அவர் தங்கி இருந்த அந்த சீமோன் பேதுருனுடைய வீட்டை தான் அது குறிக்கும். ஓகே, அப்போ சில நாட்களுக்கு பிறகு அவர் கப்பர்நகூமுக்கு வருகிறார். அவர் வீட்டிலே இருக்கிறார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டு அவர்கள் வருகிறார்கள். எங்கே எங்கே இருந்து வருகிறார்கள்? லூக்கா புத்தகத்தை பார்த்தால் அதிலே அவர் சொல்லுகிறார், கலிலேயாவிலே இருந்து வந்தார்களாம், தெக்கப்போலியிலே இருந்து வந்தார்களாம், எருசலேமிலே இருந்து வந்தார்களாம், மற்றும் கலிலேயாவின் இதர பிரதேசங்களிலே இருந்தெல்லாம் வந்தார்களாம். நூற்றுக்கணக்கானோர் வரவில்லை, ஆயிரக்கணக்கானோர் வந்தார்கள். அப்போ வந்தவர்கள் இப்போ அந்த வீட்டை வீட்டுக்குள்ளே நுழைந்து வீட்டுக்கு வெளியே எல்லாம் இருக்கிறார்கள். அந்த இரண்டாவது வசனத்தை மறுபடியும் வாசியுங்கள், பாருங்கள்.
உடனே வாசலுக்கு முன்னும் நிற்க இடம் போதாதபடிக்கு அநேகர் கூடி வந்தார்கள். அவர்களுக்கு வசனத்தை போதித்தார்.
வாசலிலே கூட நிற்க முடியாதபடிக்கு இடம் இல்லையா?